Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். 2024ஆம் ஆண்டு தை கிருத்திகை எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்ப பார்ப்போம். முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரதங்களில் ஒன்று இந்த தை கிருத்திகை விரதம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் முருகனுக்கு உண்டான திருநாமங்களில் முதல் திருநாமம் கார்த்திகேயன் என்பதாகும். கந்தனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பு செய்யும் வகையில் கார்த்திகை விரதம் முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விரதமாக போற்றப்படுகிறது. இந்த நாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவோருக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்று சிவபெருமானே அருளியதாக இந்த கார்த்திகை விரதம் மேற்கொள்ளப்படுகிறது. வருடத்தில் தை கிருத்திகை, கார்த்திகை மாதம் வரும் திருக்கார்த்திகை, ஆடி கிருத்திகை ஆகியன மிக முக்கியமான விரதங்களாக சொல்லப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு தை கிருத்திகை வரும் ஜனவரி 20ஆம் தேதி சனிக்கிழமை தை மாதம் 6ஆம் தேதி வருகின்றது. மீண்டும் ஒருமுறை 2024ஆம் ஆண்டு தை கிருத்திகை வரும் ஜனவரி 20ஆம் தேதி சனிக்கிழமை தை மாதம் 6ஆம் நாள் வருகின்றது. தை கிருத்திகை தினத்தன்று பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் நண்பகல் 12:15 12:58 மணி வரை பூஜை செய்வதற்கான நல்ல நேரம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.